கையெல்லாம் ப்ளூ கலர் ஆயிடுச்சு. ஸோ அவங்க கட் பண்ணணும்னு சொன்னாங்க கை. அப்பா சொன்னார், எந்த பார்ட்ஸும் எடுக்க வேண்டாம், இதெல்லாம் கட் பண்ணிட்டெல்லாம் வாழ வேண்டிய அவசியம் கிடையாது.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. இது கட்சி கூட்டம் அல்ல, அரசியல் மாநாடும் அல்ல. தமிழ் கடவுள் முருகனுக்காக எடுக்கப்படுகிற மாநாடு. முருக பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Bronotile.
Srividya ma'am எனக்கு அம்மா. அந்த டைம் அவங்களுக்கு அந்த கேன்சர் ப்ராப்ளம் இருந்தது. அவங்க மூச்சு எடுக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி சத்தம். ஹீரோக்கு மதரான்னு சொல்லும்போது வேணாம், வேற ஏதாவது கேரக்டர் இருந்தால் கொடுங்கன்னு சொல்றதுக்கு தான் நானும் ஹஸ்பண்டும் லிட்ரலி அவருக்கு என்னோட அப்பா ஏஜ் பக்கத்துல அந்த டைமே அவர். ஸோ எனக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு அவரை பார்த்ததும். கொஞ்சம் சைலண்ட்டாக போய் கண்ணெல்லாம் கொஞ்சம் இப்படி தொடச்சி விட்டேன். 40+ ஆன ஒரு மதர் அப்படின்னு நம்மளை பார்க்குறாங்க. நம்ம டான்ஸ் ஆடும்போது இந்த வயசுல இதுக்கு இது தேவையா இப்படியெல்லாம் சொல்லும்போது என் அம்மா வந்து இப்படி கீழே படுத்துக்கிட்டு தொட்டிலாட்டிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்களால நிற்க முடியல. ஆனால் அப்பவும் எனக்கு தெரியாது இன்னும் கொஞ்ச நாள்ல அவங்க பெட். இப்போ அப்பா தான் இருக்காரு. அவருக்கு உடம்பு சரியில்லை. இந்த இடம் அப்படியே பள்ளமாயிடுச்சு, கண்ணு சரியா தெரியல.
ஓகே. அம்மா லாஸ்ட்டா என்ன பேசினாங்க உங்ககிட்ட?
யாருமே டீ கொடுக்கல, கொஞ்சம் டீ கொடுக்க சொல்லி சொன்னாங்க. 1.5 kg தான் இருந்தது அவன்.
ஓ.
1.4. ஐஸ் ஃபார்ம் ஆகலை, எல்லாமே அப்போ தான் ஃபார்ம் ஆகிட்டு இருந்தோம் ஒன்று ஒன்று அவனோட பாடி.
2.5 இயர்ஸ்ல ஒரு கர்நாடிக் டான்ஸரா உங்களோட இது வந்து ஸ்டார்ட் பண்ணீங்க. அண்ட் 2.5 இயர்ஸ்ல வந்து கொஞ்சம் நம்ம அப்பதான் தத்தக் புத்தக் நடந்து கொஞ்சம் ஸ்டேபிள் ஆகும். பட் ஆனா நீங்க அந்த டைம்லயே வந்து கிளாஸஸ்லாம் போக ஆரம்பிச்சிட்டீங்க. எப்படி மேம்?
அது என் அம்மா சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நடக்க ஆரம்பிச்சதுலேருந்து இந்த என்னோட வீட்டில் வந்து எவ்ரி வீக் என் மாமா மிருதங்கிஸ்ட்டு, தாத்தா வந்து தவில் வித்வானாக இருந்தார். இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் நாதஸ்வரம் வாசிப்பார் ஒரு மாமா. கச்சேரி வாரத்தில் ஒரு வாட்டி கச்சேரி, மாமா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து வீட்டிலே கச்சேரி பண்ணுவாங்க ப்ராக்டிஸ் மாதிரி. அதெல்லாம் பார்த்து வளர்ந்ததுனால எனக்கு இந்த மியூசிக் மேலேயும் இந்த இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். எனக்கே தெரியாமல் நான் ஸ்டெப்ஸ் பண்ணுவேன் அம்மா சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அவரோட ஃப்ரெண்டு ஒரு டான்ஸ் மாஸ்டரை கூட்டிகிட்டு வந்தார் வீட்டில். இந்த மாதிரி சிஸ்டரோட பொண்ணு இருக்குது, ரொம்ப டான்ஸில் இன்ட்ரெஸ்ட் காட்டுது, ரொம்ப எப்போ பார்த்தாலும் நம்ம சொல்லுவோம்ல சின்ன பசங்களை என்ன பாட்டு கேட்டாலும் அப்போது டிவியில் ஏதாவது போடும்போது நான் டான்ஸ் ஆடிட்டு இருப்பேன். ஸோ அன்னைக்கு ஒரு 6 o'clock டைமில் விளக்கு வச்ச டைமில் அவர் வந்தார். அப்போ கரண்ட்டு போச்சு. கேண்டில் பற்ற வச்சுட்டு அந்த லைட்டில் தான் எனக்கு நான் அவருக்கு தட்சணை கொடுத்துட்டு எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் தான் எனக்கு டான்ஸ் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தாரு. வேணு மாஸ்டர், அவரோட வேணு அவரோட பேர்.
ரொம்ப பேசிக்காக எனக்கு என்னை வந்து இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு வந்தது ஆர்எல்வி அனில்குமார், ஆர்எல்வி பிரதீப் குமார் சொல்லி 2 மாஸ்டர்ஸ் தான். நிறைய டீச்சர்ஸ் கிட்ட கற்றுக்கிட்டேன். கலாமண்டலத்தில் போய் கற்றுக்கிட்டேன். கலாக்ஷேத்ராவில் பேசிக்காக கோர்ஸ் பண்ணி கற்றுக்கணும்னு ஆசை இருந்தது. ஏன்னா எனக்கு தியரட்டிக்கலாக நிறைய தெரியாது, ப்ராக்டிக்கலாக தான் தெரியும். தியரட்டிக்கலாக கூட நிறைய கற்றுக்கணும், எக்ஸாம் எல்லாம் எழுதணும், அதில் எம்ஏ எடுக்கணும், டாக்டரேட் பண்ணணும்லாம் நிறைய ஆசை இருந்தது. அது நடக்கலை. கேரளாலேருந்து சென்னையில் அனுப்பி படிக்க வைக்கிறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லை தனியாக. ஸோ அதனால அனுப்பலை. அப்புறமா கல்யாணம் ஆகிடுச்சு. டிகிரி முடித்து கொஞ்ச நாள்லேயே கல்யாணம் ஆகிடுச்சு. கல்யாணம் ஆன பிறகு இங்கே வந்து கேரியிங் ஆகிடுச்சு, ஃபஸ்ட்டு பேபி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் தான் படிக்க ஹெல்ப் பண்ணார். லைக் அண்ணா யூனிவர்சிட்டி, அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் தான் வந்து எம்பிஏ ஒரு வருஷம்தான் படித்தேன். ப்ரைவேட் கரஸில் தான் படித்தேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது இயர் பண்ணலை, செகண்ட் பேபி கேரிங் ஆகிடுச்சு. அப்புறம் அப்படியே நான் இந்த ஃபீல்டுக்கு வந்தாச்சு. டான்ஸ் எதுவும்
ஃபர்ஸ்ட் டைம் நீங்க வந்து அந்த கர்நாடிக் டான்சர் அந்த ஒரு பாத்லேயே தான் போயிட்டு இருந்தீங்க. என்ன ஏஜ்ல மேம் நீங்க வந்து ஃபீல்ட்குள்ள என்டர் ஆனீங்க?
ப்ராப்பராக நல்ல ஒரு மூவி வழியாக என்ட்ரானது 2003. ஆனால் அதுக்கு முன்னாடி கூட நான் பண்ணியிருக்கேன். தூர்தர்ஷன் அந்த டைம் வந்து நிறைய டெலிஃபிலிம்ஸ் எல்லாம் பண்ணிட்டு ஒன்று ஒன்றா டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருந்த டைம். அப்போ ஒரு ஒன்று பண்ணியிருக்கேன் நான். சென்சேஷன்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் காம்பேர் பண்ணியிருந்தேன், ஹோஸ்ட் பண்ணியிருந்தேன். ரொம்ப நாள் அந்த ப்ரோக்ராம் போச்சு. அதுக்கப்புறம்தான் இந்த மார்க்கம்னு ஒரு மூவியில் ஹீரோயினாக பண்ணது. நடுமுடி வேணு அங்கிளுக்கு பொண்ணா, அதுக்கு ஸ்டேட் அவார்டு வந்தது எனக்கு. Special jury award for the best actress, Kerala state special jury award for the best actress. அது 2003 எனக்கு கிடைச்சது.
ஸ்ரீவித்யா மேம் கூட.
ஸ்ரீவித்யா மேம் கூட தான் ஃபஸ்ட்டு serial பண்ணது. கரெக்டாக நீங்கள் சொல்லிட்டீங்க. ஸ்ரீவித்யா மேம் எனக்கு அம்மா, நிறைய பெரிய பெரிய ஆக்டர்ஸ் அதில் பண்ணியிருக்காங்க. ஸோ அது சீரியலில் என்னோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு.
ஸ்ரீவித்யா மேம் கூட இருந்த அந்த ஒரு மெமரிஸ், அவங்க ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான பர்சனாக இருக்கும்போது உங்களுக்கு நிறைய அவங்க வந்து இன்புட்ஸ் கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம், பெட்டரா இன்னும் அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்களா?
மீரா நல்லா பண்ணுறாங்கன்னு தான் சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து அவங்களோட பியூட்டி அவங்கள அட்மையர் பண்ணுறதுக்கே நம்மளுக்கு டைம் பத்தாது. ஏன்னா she is very beautiful. அந்த டைம் அவங்களுக்கு அந்த கேன்சர் ப்ராப்ளம் இருந்தது. அவங்க மூச்சு எடுக்கும்போதெல்லாம் இந்த மாதிரி சத்தம் கேட்டுகிட்டே இருந்தது அவங்க பக்கத்தில் போகும்போதெல்லாம். ஏன்னா கட்டி பிடிச்சி பேசுகிற சீனெல்லாம் இருக்கும்போது இங்கே நெஞ்சில் நம்ம படுக்கோம்ல, அப்போ எனக்கு அது லிட்ரலி பயங்கரமாக அந்த சத்தம் கேட்டுட்டு இருந்தது. ஸோ நான் அப்போ தான் இவங்க வீட்டிலேருந்து டெய்லி சமையல் வரும், கேரியரில் வரும். இப்போ எனக்கு வருது அந்த மாதிரி. அப்போ நான் நினைப்பேன், ஓ உங்களுக்கு வீட்டில் தான் வருமா, ஓ இவங்களுக்கு ஏசி ரூம் கொடுத்துருக்கா, நம்ம புதுசு இல்லை, குட்டியாக இருந்தேன் நான், எனக்கு என்ன 16-17 இயர்ஸ் இருக்கும் அந்த டைம்.
என்ன ஏஜ்? ஓகே.
நான் அவங்களே அட்மையர் பண்ணுவேன். அவங்கள கண்ணு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும், கண்ணு, மூக்கு, லிப்ஸு, ஸோ அவங்க வந்து அவங்க சின்ன ஏஜ் வந்து இன்னொரு பொண்ணை வச்சு அவங்க பண்ணாங்க. அவங்க பொண்ணு தான் நான். அப்போ அவங்க டேரக்டர்கிட்ட சொன்னாங்க, எனக்கு அந்த பொண்ணு பிடிக்கல, மீராவே வச்சு பண்ணியிருக்கலாம்ல, என் சின்ன வயசு கூட மீராவே பண்ணியிருக்கலாம்ல. எனக்கு அப்படியே பட்டர்ஃப்ளைஸ் எல்லாம் வந்து அப்படியே பறந்துட்டு இருந்தது சுற்றி சுற்றி. அவங்க அப்படி சொல்லியிருக்குல்ல நம்மளை, அது ரொம்ப ஒரு ப்ரௌடாக இருந்தது.
Okay, okay.
நிறைய பெரிய ஆக்டர்ஸ் கூட நடிக்கிறதுக்கு சான்ஸ் கிடச்சிது. திலகன், சாய்குமார், அந்த மாதிரி நிறைய, ஜெகதீஸ்வரி குமார் சார் கூட நடித்தேன். கேஆர் விஜய் அம்மா கூட நடிக்க முடிஞ்சது. சுகுமாரி அம்மா கூட நடித்தேன். நிறைய பெரிய பெரிய லெஜெண்ட்ஸ் கூட நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடச்சி.
என்னடா நம்ம வந்து ஹீரோயினா பண்ணுவோம், இப்போ வந்து மதர் கேரக்டர் பண்றாங்க, பட் போலாமா வேண்டாமா, கரெக்டா இருக்குமா இருக்காதா, because நம்ம இந்த ஃபீல்ட் இப்படி இறங்கிட்டோம்னா நம்மளுக்கு த்ரூ அவுட் அதுலேயே தான் நம்மளோட ஜேர்னி வந்து கண்டினியூ ஆகும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டெசிஷன் எடுக்கும் போது உங்களுக்கு மைண்ட் செட் எப்படி இருந்துச்சு?
ஆக்சுவலி இந்த கால் வந்துட்டு ஹீரோக்கு மதரான்னு சொல்லும்போது வேணாம், வேற ஏதாவது கேரக்டர் இருந்தால் கொடுங்கன்னு சொல்கிறதுக்கு தான் நானும் ஹஸ்பண்டும் செட்டுக்கு போனது. ஸோ குமரன் சார் கிட்ட போயிட்டு, சார் நான் எனக்கு வந்து 31 தான் சார், நான் வந்து ஹீரோக்கு அம்மா எல்லாம் எனக்கு செட் ஆகாது, எனக்கு அம்மாவா எல்லாம் நடிக்க வராது, வேறு ஏதாவது கேரக்டர் இருந்தால் சொல்லுங்கள் பண்ணுவோம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் கரெக்டாக இருக்கும், நீங்கள் வந்து பண்ணி பாருங்கள், இந்த கேரக்டர் அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான கேரக்டர். ஒரு வார்த்தை தான் சொன்னார், சொல்லிட்டு போயிட்டார். சரி ஓகே பண்ணலாம், ஒரு ட்ரை கொடுக்கலான்னு போனேன். ஃபஸ்ட்டு கொண்டை பார்த்தேன், ஜடை போட்ட செட் ஆகலை, எனக்கு ஏஜு தோண மாட்டேங்குது, ஃபேஸில் அந்த மெச்சூரிட்டி தோண மாட்டேங்குது. அதுக்கப்புறம் தான் அந்த கேஆர் விஜய் அம்மா ஸ்டைலாக ஹேர் பண்ண சொன்னார்.
ஸோ ஒரு மதர் கேரக்டர்னா என்ன ஏஜ் மாதிரி உங்களை அவங்க ரிசம்பிளாக காட்டணும்?
45, that time I was 31.
okay.
N husband நடித்தது சுரேஷ் கிருஷ்ணமூர்த்தின்னு சொல்லி, அவர் ஃபுல் ஒயிட் ஹேரில் அப்படி இருப்பார்.
அவருக்கு என்ன ஏஜ் இருக்கு?
அப்போ he was 54, 55 something that time. Literally அவருக்கு என்னோட அப்பா ஏஜ் பக்கத்துலே அந்த டைமே அவர். ஸோ எனக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு அவரை பார்த்ததும். கொஞ்சம் சைலண்ட்டாக போய் கண்ணெல்லாம் கொஞ்சம் தொடச்சி விட்டேன். சரி ஓகே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணேன். பட் கேரக்டர் வந்து அவ்வளோ சூப்பரான கேரக்டர்.
ஓகே.
அதுக்கப்புறம் I started loving that character.
இப்போ வந்து நாயகி முடிஞ்சிருச்சு. அண்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழும் சரஸ்வதியும் கோதை. வாவ், எவ்ரி ஒன்ஸ் ஃபேவரட் மாமியார் அண்ட் அம்மா கேரக்டர் அது ஆக்சுவலி. ஸோ நீங்க பட் ஆனால் அந்த கேரக்டர் மறுபடியும் செகண்ட் டைமும் அதே மதர் கேரக்டர்ன்ற போது அந்த உங்களுக்கு அந்த ஒரு அகெயின் மதரா அந்த ஒரு தாட் வந்துச்சா?
இல்லை இல்லை, அது நாயகியோட முடிஞ்சு போச்சு. அந்த ஹெசிடேஷன் ஃபஸ்ட்டு டே மட்டும்தான் இருந்தது.
ஓகே. இருந்துச்சு. ஓகே.
அப்புறமா வந்து நம்மளை வந்து நம்மளோட ஏஜ் குரூப்பு ஆனால் பசங்க கூட நம்ம இருக்கும்போது அவங்க நம்மளை செப்பரேட் ஆகி அம்மா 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 அம்மான்னு சொல்லி சொல்கிறது, நம்மளை தள்ளி பார்க்குறம்போது எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. ஆக்சுவலி 40+ ஆன ஒரு மதர் அப்படின்னு நம்மளை பார்க்குறாங்க. நம்ம டான்ஸ் ஆடும்போது இந்த வயசுல இதுக்கு இது தேவையா இப்படியெல்லாம் சொல்லும்போது ஸ்டார்டிங் கஷ்டமாக இருந்தது. நம்மளே இதுக்கு இப்படி பண்ணுறேன் எப்படி சொல்கிறேன்ற மாதிரி எனக்கு அதெல்லாம் புதுசாக இருந்தது. அப்போது அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் பழகிடுச்சு. கோதை மாதிரி ஒரு கேரக்டர்லாம் யார் வேணாம்னு சொல்லுவாங்க. அந்த சீரியல்லே தமிழ் சரஸ்வதிக்கு அப்புறம் ரெஜிஸ்டர் ஆன கேரக்டரே வந்து கோதை அம்மா தானே.
கோதை தான். ஆமா.
எப்போவுமே என் கெரியரில் வந்து ரொம்ப ஒரு மறக்க முடியாத ஒரு கேரக்டர்.
மறக்க முடியாது. அண்ட் வந்து இப்போ ப்ரொஃபஷனல் வைஸும் சரி, பர்சனல் வைஸும் சரி, உங்களை நான் பார்க்குற வரைக்குமே எல்லா இடத்துலையுமே உங்களோட ரோல் வந்து இருந்துகிட்டே இருக்கு. இந்த சைட் பார்த்தா ஹஸ்பண்ட், மாமியார் அண்ட் ரெண்டு பசங்க. இந்த சைடு பார்த்தா உங்களோட professional track. So how you balancing both?
சப்போர்ட்டிவான ஒரு ஃபேமிலி இருந்துச்சுன்னா we can manage that. அப்புறம் ஹெல்த் இஷ்யூஸ் எதுவும் வராமல் நம்மளை கொஞ்சம் பர்சனலாகவும் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. செல்ஃப் கேர், செல்ஃப் லவ், நம்மளுக்காக கொஞ்சம் டைம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட நம்ம சுற்றுறது, நம்ம ஃபேமிலி கூட நம்ம சுற்றுறது, ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணி போனால் எல்லாமே நம்மளுக்கு. ஒரு சில டைம் வந்து நம்மளுக்கு ஏதாவது இப்போ பசங்க ஸ்கூலுக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை, இந்த ஃபங்க்ஷனுக்கு நம்ம இருக்க வேண்டிய சூழ்நிலையில் பின்னாடி அவங்கக்கிட்ட நான் சொல்லிவிடுவேன், சார் இந்த டேட் நான் அவைலபிள் இல்லை, எனக்கு பர்சனல் வேணும் அப்படின்னா. சம்டைம்ஸ் ஃபுல் டே கொடுத்துருவாங்க, சம்டே வந்து half day, sometimes half day தருவாங்க. ஸோ அந்த ப்ராப்ளம் சால்வ். நம்ம அங்கே போய் பசங்களோடய இருக்கலாம், இதுவும் கிடைக்கும். அப்புறம் என்னைக்காவது நம்மளுக்கு கொஞ்சம் லீவ் டைம் எல்லாம், பசங்களோட லீவ் டைமில் நம்மளுக்கு ஆஃப் கிடச்சிச்சின்னா எங்கேயாவது போயிடுவேன். நான் சுற்றிட்டெல்லாம் வந்துடும். ஏதாவது நியூ மூவி வந்தால் கூட்டிகிட்டு போயிடுவேன்.
ஸோ இந்த இடத்துலையுமே வந்து ஹஸ்பண்ட் சப்போர்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். Because அம்மா இல்லையா, அப்பா வந்து அந்த இடத்த ஃபுல்ஃபில் பண்ணணுன்ற மாதிரி இருக்கும். ஸோ அவர் வந்து உங்களோட ஸ்கெடியூலிங் டைம்ல அண்ட் வந்து அந்த மாதிரி டைம்ல எவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்தாங்க? அண்ட் லவ் மேரேஜ் இல்லையா, ஸோ கண்டிப்பாக இதில் உங்களுக்கு வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருக்கும். ஸோ அவரை பற்றி சொல்லுங்க.
அவர் வந்து மாஸ்டர் லாரன்ஸ் மாஸ்டர் கூட ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். இப்போ வந்து இண்டிபெண்ட்டாக ஒர்க் பண்ணுறாரு, அசோசியேட் டைரக்டராகவும் ஒர்க் பண்ணுறாரு, ஆக்டும் பண்ணுறாரு. ஸோ அவர் வீட்டில் இருக்கும்போது வீட்டில் எல்லா விஷயமும் வெஜிடபிள்ஸ் வாங்குறதுலேருந்து, பசங்களுக்கு கிளாஸு கூப்பிட்டு போகிறதுலேருந்து, பசங்களுக்கு ஏதாவது தேவையானது பண்ணுறதுலேருந்து, பசங்க ப்ராஜெக்டில் ஹெல்ப் பண்ணுறதுலேருந்து எல்லாமே அவர் பார்ப்பார். எனக்கு ஷூட்டிங் இருக்கிறனால அவருக்கு தெரியும்ல. ஸோ நம்ம இங்கே போகிறேன், இப்போது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர மாதிரி ஒரு ஸ்பேஸ் எங்களுக்குள்ளே இல்லைன்னு சொல்கிறேன்.
இல்ல, ஓகே.
எல்லாருமே தெரிஞ்சவங்க தான். ஸோ நம்ம போனாலும் இப்போ எனக்கு லஞ்சு வரும்போது சில நேரம் அவரே கொண்டு வந்து தருவார், சில நேரம் டன்ஸோ புக் பண்ணிவிடுவார்.
ம் ம்
ஸோ இதெல்லாம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் போயிட்டுருக்கு. கேரளாவில் ஷூட்டிங் நடக்கும்போது என் கூட அவரும் ஒரு வாட்டி வந்தார். அந்த டேரக்டரையும் அவருக்கு தெரியும். அங்கே கொஞ்சம் பேமெண்ட் இஷ்யூ எல்லாம் இருந்தது. அவர் டேரக்டருக்கு கால் பண்ணி பேசினார் அவர். ஸோ எனக்கு இந்த மாதிரி சப்போர்ட் எல்லாம் இருக்கிற ஒரு ஹஸ்பண்ட்னால நம்மளுக்கு அந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை. பசங்களையும் பார்த்துப்பாரு.
சூப்பர். சுத்தி போட்டுக்கோங்க.
ஆமாம், நானே இல்லை சுற்றி போட்டேன், வேற இல்லை. வந்துச்சு.
ஆ, வந்துருச்சு. Okay, cute. And வந்து அம்மா வந்து உங்களுக்கு மோஸ்ட்லி ஒரு மேஜரான ஒரு ரோல் உங்க லைஃப்ல ப்ளே பண்ணுவாங்க எல்லா அம்மாவுமே. ஸோ இப்போ ரீசெண்டாக மதர்ஸ் டே எல்லாமே போச்சு. அண்ட் அம்மா பத்தி சொல்லுங்க மேம்.
என்னோட அம்மா தான் எனக்கு எல்லா சப்போர்ட்டும் கொடுத்து இந்த மாதிரி ஒரு டான்ஸராக பண்ணதும், படிப்பில் ஸ்டடீஸில் சப்போர்ட் பண்ணதும், இந்த கல்யாணத்துக்கு சப்போர்ட் கொடுத்ததும் எல்லாமே என்னோட அம்மா தான். என் பெரிய பையனுக்கு ஒரு 1.5 இயர்ஸ் இருக்கும்போது அவங்க பேரலைஸ் ஆகிடுச்சு.
சின்ன பையன் பிறந்து அவனை தூக்க கூட அம்மாவுக்கு முடியல, கையெல்லாம் வந்து ஒர்க் ஆகலை. அப்போ எழுந்திரிச்சு உட்கார்ற ஒரு நிலைமை இருந்தது அம்மாவுக்கு. அதுக்கப்புறம் 2016 அவங்க தவறிட்டாங்க. ஸோ படுக்கையில் இருக்கும்போது கூட ஒரு விஷயம் எங்கே இருக்குது, அது அங்கேருந்து எடுத்துக்கோன்னு சொல்கிற அளவுக்கு அவங்களுக்கு நல்லா தெளிவாக இருந்தாங்க. சாரீஸ் எல்லாம் கூட அங்கே இருக்குது இங்கே இருக்குது, எடுத்துக்கோ, செஞ்சுக்கோ, அது சமைச்சு சாப்பிடுங்க, இப்படி ஆர்டர்ஸ் கொடுத்துட்டே இருக்கும். ஸோ அப்பா கூட ரொம்ப நாள் கழிச்சு தான் துபாயிலேருந்து வந்து எங்கள் கூட தங்க ஆரம்பிச்சது. அது வரைக்கும் டான்ஸ் கிளாஸ் கூப்பிட்டு போகிறதுலேருந்து டான்ஸு ப்ரோக்ராம்ஸ் வர்றதுலேருந்து எல்லாமே எனக்கு என்னோட அம்மா தான். அம்மா எல்லாமே கையை கால் எதுவுமே ஓடாத ஒரு நிலைமையில தான் நானும் இருந்தது. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவ்வளோதான் அம்மாவுக்கு ஆயுஸ் கடவுள் கொடுத்தது.
என்ன ஏஜ்?
58 59க்குள்ளே அவங்க தவறிட்டாங்க.
ஓகே.
அதிலே வந்து 54ல எல்லாம் அவங்க படுக்கையிலே ஆயிட்டாங்க. ஸோ அது ஒரு ஏஜே கிடையாதுல்ல, 54 எல்லாம் ஒரு ஏஜே கிடையாது.
ம், ம், ம்.
But she struggled a lot. அந்த மாதிரி ஸ்ட்ரகிள் பண்ணி பார்க்கும்போது அவங்கள சீக்கிரமாகவே கடவுள் கூப்பிட்டு போனது அவங்களுக்கும் நம்மளுக்கும் அது இன்னும் பார்க்க முடியாது. அவங்க அப்படி ஸ்ட்ரகிள் பண்ணி அதுக்கு நல்லது. பட் அம்மா இல்லாத குறை அம்மா இல்லாதது தான்.
ஆமா.
இல்லாதவங்களை கேட்டால் தெரியும், கண் இருக்கும்போது கண்ணோட வேல்யூ தெரியாதுன்னு சொல்கிற மாதிரி.
ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் பேபி, உங்களோட ஃபர்ஸ்ட் சன் வந்து நீங்க டெலிவர் பண்ணும்போது அப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்க அம்மாவுக்கும் உங்களுக்கு அப்போ இன்னொரு கைண்ட் ஆஃப் பாண்டிங் வந்திருக்கும் இல்லையா?
டெலிவரி ஃபஸ்ட்டு டெலிவரிக்கு அம்மா பக்கத்தில் தான் இருந்தது. ஏன்னா எனக்கு சீமந்தம் அன்னைக்கு தான் நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனேன். 7th மந்தில் சீமந்தம் பண்ண அன்னைக்கு தான் எனக்கு வாட்டர் அம்னியோட்டிக் ஃப்ளூயிடு லீக்கேஜ் ஆகி அட்மிட் ஆனது. ஸோ அதே ட்ரெஸ்ஸில் போய் அட்மிட் ஆனேன். என் அம்மா கூடவே இருந்தாங்க.
அப்படின்னா வாட்டர் பிரேக். ஆ.
வாட்டர் பிரேக் ஆயிடுச்சு.
ம், ம்.
ஸோ நடந்து போய் இளநீ வாங்கிட்டு வருவாங்க. நான் விஜயா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனது. ஸோ சூர்யா ஹாஸ்பிட்டலில் தான் ஒரு சில மெடிசன்ஸ் எல்லாம் கிடைக்கும். ஸோ வெயிலில் பாவம் நடந்து போய் அதுவும் வாங்கி இளநீரும் வாங்கிட்டு வந்து எனக்கு தருவாங்க. அப்போ என்கிட்ட சொன்னாங்க, மீரா எனக்கு தெரியல, கையில எல்லாம் பிடிக்க முடியல, ரொம்ப நடக்க முடியல, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குன்னு சொல்லும்போது நான் சொன்னேன், அம்மா அது வெயில்னால தான் அம்மா, சும்மா சீரியஸாக எடுத்துக்காதேன்னு சொன்னேன். அந்த நேரம் என் அம்மாவுக்கு முடியாமல் இருக்குன்னு சொல்லும்போதே அவங்களையும் அந்த ஹாஸ்பிட்டலில் காமிக்கலான்னு எனக்கு தோணல. அன்னைக்கு என் அம்மாவை நான் ஹாஸ்பிட்டலில் காமிச்சிருந்தா இந்நேரம் என் அம்மா என் கூட இருந்திருக்கும். ஸோ அது என்னோட தப்பு. நான் நினச்சேன் டயர்டாக இருப்பாங்க, தூங்கலை, அதனால தான் அவங்களுக்கு முடியாமல் இருக்குன்னு. பட் அவங்க ஒன் பை ஒன் பாடி பேரலைஸாக வந்துட்டு இருக்குன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் அவங்க ஒரு 1.5 இயர்ஸ் தான் அப்படி இருந்தது, பேரலைஸ் ஆகிடுச்சு. ஆனால் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் நம்ம வந்து படுக்கணும்னு சொல்லுவாங்க, படுத்து ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. என் அம்மா வந்து குழந்தை பெற்றுக்கினதுக்கப்புறம் அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, ஐயோ மீரா உனக்கு உடம்பு என்ன ஆகும், நீ படுத்துக்கோ, நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ, இல்லைன்னா குழந்தைய பார்க்க முடியாது, நாளைக்கு உனக்கு யூட்ரஸ் ட்ரபிள் வரும், படுக்கணும் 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 படுக்கணும்னு அவங்க என்னை பற்றி ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் என்ன ஃபீல் பண்ணுறேன், குழந்தை உள்ளே இருக்குது, இன்குபேட்டரில் இருக்கு, அவனுக்கு மூச்சு வாங்க முடியுது, அவன் பால் குடிக்க மாட்டேங்குது, எனக்கு நெஞ்சு நம்மளுக்கு அடிக்குது.
ஆமா, ஆமா.
பட் இப்போ அம்மா போனதுக்கு அப்புறம் ஃபீல் பண்றேன், அவங்க எதனால ஃபீல் பண்ணது. இப்போ கூட நம்ம குழந்தைக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நம்மளை பத்தி நம்ம யோசிக்க மாட்டோம்ல. அவனுக்கு ஒரு குழந்தை வந்தாலும் அவனை பத்தி தானே நம்ம யோசிக்கும்.
ஆமா, ஆமா.
ஐயோ என் குழந்தை சாப்பிடல, ஐயோ என் குழந்தைக்கு அடிபட்டுச்சு, ஐயோ அவன் எப்படி போறான், இன்னைக்கு டிஃபின் கொண்டு போகல, ஏதாவது சாப்பிட்டு இருப்பானா, அதுதானே நம்ம மனசு அடிக்கும். ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம அம்மா ஆனதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு தெரியும். ஸோ அது அம்மா இல்லைன்னா அம்மா இல்லைன்னா என்ன பண்றது? இப்போ என் குழந்தை பிறந்து நான் வீட்டில் ஒரு 3 months கழிச்சு தான் இங்கேருந்து போனேன். 3 months வரைக்கும் இங்கே தான் இருந்தேன். என் அம்மா வந்து இப்படி கீழே படுத்துக்கிட்டு தொட்டிலாட்டிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்களால நிற்க முடியல.
ஓகே.
ஆனால் அப்போவும் எனக்கு தெரியாது இன்னும் கொஞ்ச நாள்ல அவங்க பெட்டிடன் ஆகி நம்மளை விட்டு போக போறேன்னு. அதெல்லாம் தான் லைஃபோட ஒரு கெட்ட ஒரு விஷயம். அதெல்லாம் அப்போவே நான் என் அம்மாவை காட்டியிருந்தா இந்நேரம் எனக்கு அம்மா கூட இருந்திருக்கும்ல.
ஸோ அம்மாங்கிறவங்க வந்து நம்மளோட லைஃப்ல ரொம்பவே ஒரு ஃபர்ஸ்ட் ஹீரோயின் அவங்க தான் நம்மளுக்கு அப்படின்னு தோணும். அம்மா கூட இருந்தப்போ உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு மெமரிஸ்?
அம்மா கூட எல்லாமே மெமரிஸ் தான்.
டிஷ்யூ இருக்கா? பேக்ல இருக்கா?
அம்மா கூட மெமரிஸ்னா என்ன, இப்போ மீரான்ற ஒரு ஆக்டர், மீரான்ற ஒரு டான்சர், அது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சுன்னா அம்மா தான் காரணம். ஏன்னா அப்பா வந்து ஊரில் இல்லை, அம்மா தான் கஷ்டப்பட்டு she was a bank employee, bank செக்ரட்டரியாக இருந்தாங்க. ஸோ அவங்களும் வேலையும் பார்த்து, வீட்டில் வேலையும் பார்த்து, பசங்களையும் பார்த்து, என்னோட மாமா எல்லாம் தான் சப்போர்ட்டில் இருந்தாங்க. மாமா எல்லாம் தான் டான்ஸ் கிளாஸ் கூப்பிட்டு போயிட்டு இருந்தாங்க, எல்லாமே அவங்க தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஸோ அம்மா தான் சமைச்சு நம்மளுக்கு வந்து டான்ஸ் கிளாஸுக்கும் கூப்பிட்டு போய், கிளாஸுக்கு கூப்பிட்டு போகிறதுக்கு ஆள் இல்லைன்னு வீட்டில் ஒரு போர்ஷனே வந்து டான்ஸ் கிளாஸ் கட்டி கொடுத்து ஃப்ரீயாக டான்ஸ் கிளாஸ் சாருக்கு கொடுத்து அங்கேயே டான்ஸ் கிளாஸாக மாற்றிட்டாங்க என் அம்மா. ஸோ அவங்க சின்ன வயசில் டான்ஸராக ஆகணும்னு ரொம்ப ஆசை இருந்தது, பண்ண முடியாமல் பொண்ணு வழியாக வந்து டான்ஸராக்கி அழகு பார்த்தவங்க. வீணா கற்றுக் கொடுத்தாங்க, வயலின் கற்றுக் கொடுத்தாங்க. நான் ஒரு ஸ்போர்ட்ஸ் அத்லெட். நான் விடிகாலை எழுந்திரிச்சு கோவில் போகிற அந்த பழக்கமெல்லாம் இருந்தது. ஸோ என் கூடவே எழுந்திருப்பாங்க, பிளாக் காஃபி போட்டு கூடவே இருப்பாங்க. அவங்களும் வந்து என்னை விட சூப்பராக படித்து பேங்க்கில் மேனேஜராக வேலை பார்த்துட்டு இருந்தவங்கனால அக்கௌண்டன்சிலேருந்து எல்லாமே சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க ஃப்ரெண்டு தான் ஒரு சார் எனக்கு லாஸ்ட்டு ஹெல்ப் பண்ணி ஃபஸ்ட் அட்டம்ப்டில் எனக்கு அக்கௌண்டன்சி மட்டும் கிடைக்கல, செகண்ட் அட்டம்ப்டில் தான் நான் எழுதி எடுத்தது. ஸோ இதெல்லாம் வந்து நம்மளுக்கு மென்டலி சப்போர்ட் கொடுத்தது அம்மா. வீட்டில் ஒரு வேலையும் செய்ய விடலை. ஏன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் லேடிஸ்க்கு வந்து நம்மளுக்கு வீட்டில் நிறைய வேலை இருக்கும். ஸோ கல்யாணத்துக்கு முன்னாடி நீ நல்லா என்ஜாய் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி நம்மளை ரெஸ்ட் எடுத்துக்க விட்டாங்க.
எல்லா விஷயத்துக்கும் என்ன பண்ணாலும் சப்போர்ட் பண்ணி நம்மளை வந்து கூப்பிட்டு வந்தாங்க. ஒரு சாரி கேட்டால் 10 சாரி வாங்கி கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து அம்மா இல்லைன்னு தான் பண்ண முடியும், வேறு யாராலையும் பண்ண முடியாது.
இப்போ ஆஃப்டர் அம்மா இல்லாத டைம்ல அது எவ்வளோ உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும்?
அம்மாவை லாஸ்ட்டாக பார்க்கறதுக்கு ரூமுக்குள்ளே போகும்போது ரொம்ப அழுதேன். அதுக்கப்புறம் அம்மா இறந்து போய் அம்மாவே அந்த சிதையில் எரிக்கிற வரைக்கும் நான் அழலை. எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தேன். மொபைல் மார்ச்சரியிலிருந்து யாராவது வரவங்களே பேசுறதுலேருந்து கூட்டு வர்றதுலேருந்து எல்லாமே பார்த்துட்டு இருந்தேன். என் தங்கச்சி ரொம்ப டவுன் ஆனது, ரொம்ப டவுன் ஆகிட்டாவ, அழுதுகிட்டே இருந்தா, அழுதுகிட்டே இருந்தா, சாப்பாடு சாப்பிடாம ரொம்ப மோசமாக இருந்தது. எனக்கு 2 பசங்களை பார்த்துக்கணும், என் மாமியார் மாமனார் இருக்காங்க, அவங்கள நான் கவனிக்கணும். அதனால வரவங்களை போகிறவங்களை எல்லாம் கவனிக்கணும். அதனால நான் வந்து அழவே இல்லை. பட் அதுக்கப்புறம் தான் அம்மாவை ரொம்ப மிஸ் பண்ணி ரொம்ப ஃபீல் பண்ணி யோசிக்கும் போதெல்லாம் மிஸ் பண்ணுறேன்.
நம்ம கூடவே இருப்பாங்க, கூப்பிட்ட குரலுக்கு வருவாங்க, எதுவா இருந்தாலும் எடுத்து கொடுப்பாங்க.
ஆமாம்,
நம்மள நம்ம கேர் எடுத்துக்க மாட்டோம். ஆனா அவங்க வந்து இது சாப்பிட்டியா சாப்பிட்டியா, இது பண்ணியா அது பண்ணியான்னு கேட்பாங்க.
கண்டிப்பா. 12 மணிக்கு கூட நம்ம வர வழியில் ஏதாவது ஃபிஷ்ஷு இந்த மாதிரி ஏதாவது பார்ப்பேன். எனக்கு ஒயிட் ரைஸ் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு இங்கே சாப்பிட்ற ஒயிட் ரைஸு அப்போவே எனக்கு ஃபேவரேட்டு. நம்ம கேரளா மட்ட ரைஸ் இல்லாமல் அது எனக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு அது சமைச்சு அதுக்கு குழம்பு ஃபிஷ்ஷு எல்லாம் செஞ்சு 12 மணிக்கு கூட சாப்பாடு போடுவாங்க ராத்திரி. திருப்பி காலைல எழுந்திரிச்சு அவங்க வேலைக்கு போவாங்க. எனக்கு எல்லாமே அம்மா தான். அதுக்கப்புறம் தான் அப்பா. ஏன்னா பாதியும் அவர் நம்ம கூட இல்லை. இப்போ அப்பா தான் இருக்காரு. அவருக்கும் உடம்பு சரியில்லை. இப்போ லாஸ்ட் இயர் இதெல்லாம் சிம்ஸில் ஒரு டியூமர் ஆப்ரேஷன், பிரெயின் டியூமர் இருந்தது அவருக்கு. லக்கிலி பேட் கேன்சர் கிடையாது. ஸோ அதை ரிமூவ் பண்ணேன். பட் அவருக்கு இந்த இடம் அப்படியே பள்ளமாயிடுச்சு, கண்ணு சரியாக தெரியல, ஞாபகம்
ஞாபக சக்தி.
கம்மியாயிடுச்சு. ஸோ எனக்கும் தங்கச்சிக்கும் முடிகிற அளவுக்கு இப்போ அவரே நம்ம பார்த்துக்கணும். இப்போ தங்கச்சி கூட இருக்காரு. இங்கே தான் இருந்தார் ரொம்ப நாள். இனி ஒரு மேபி நெக்ஸ்ட் மந்த்து இங்கே கூப்பிட்டு வருவார். அவருக்கு எவ்வளோ நாள் இங்கே இருக்கணுமோ இருப்பார். அதுக்கப்புறம் திருப்பி கோட்டயம் போகணும்னு சொல்லுவார். ஏன்னா அம்மா அங்கே தான் தவறுனாங்க, நம்ம வீடு எல்லாமே அங்கே தான் இருக்குது. அங்கே போய் கொஞ்ச நாள் இருப்பார். இன்னும் யாருமே இல்லையே, நாங்கள் எங்களுக்கு பிரதர் இல்லை, நானும் ஒரு சிஸ்டர் மட்டும்தான். சிஸ்டர் மேரேஜ் ஆகி கோயம்புத்தூரில் இருக்காங்க. ஸோ அவள் தான் ரொம்ப பாதிச்சா. அம்மா போனதுக்கப்புறம் ரொம்ப நாள் சரியாக நார்மலில் வரதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அம்மா படுக்கையில் இருக்கும்போது கூட அம்மாவை பார்த்தது, அம்மா பர்சனல் விஷயம் எல்லாம் அவள் தான் பார்த்தேன், நான் பார்க்கல. நான் வரும்போது அம்மா வந்து மீரா பண்ணாத, மீரா வேண்டாம், மீரா போன்னு சொல்லி என்ன எதுவும் பண்ண விடலை. தெரியல.
ஓகே. அம்மா லாஸ்டா என்ன பேசினாங்க உங்ககிட்ட?
யாருமே டீ கொடுக்கல, கொஞ்சம் டீ கொடுக்க சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு அம்மாவை பார்த்து ஒரு அசிஸ்டன்ட் டாக்டர் இருந்தாங்க, சீதாலட்சுமி. அவங்க என்னோட சீனியரு. டான்ஸ் கிளாஸில் சேர்ந்து நாங்கள் டான்ஸ் எல்லாம் ஆடினாங்க. ஸோ அவங்க தான் அம்மாவை பார்த்துக்க வந்தாங்க. ஸோ சீதா சேச்சி அம்மா கிட்டே கேட்டாங்க, அம்மா உங்களுக்கு எத்தனை பசங்க? ஏன்னா அப்போவே வந்து ஞாபகம் மறைஞ்சிட்டே இருந்தது. கையெல்லாம் ப்ளூ கலர் ஆயிடுச்சு. ஸோ அவங்க கட் பண்ணணும்னு சொன்னாங்க. கை சுகர் இருந்தது அவங்க. அப்பா சொன்னார், எந்த பார்ட்ஸும் எடுக்க வேண்டாம், அது ஹார்ட்டுக்கு பாதிப்பு வந்தால் பரவாயில்ல, இனிமேல் அவள் கஷ்டப்பட வேண்டாம், அதெல்லாம் கட் பண்ணிட்டெல்லாம் வாழ வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ கேட்கும்போது அம்மா சொன்னாங்க, ஒரு பொண்ணு மீரா, என் தங்கச்சியை மறந்துட்டாங்க அம்மா.
ஓகே, அந்த ஞாபகம் மறதிலுமே உங்களை பத்தி அவங்களுக்கு ஞாபகம் இருக்கு. ஓகே.
அதுக்கப்புறம் கேட்டாங்க, இல்லையே ரெண்டு பசங்க இருக்காங்கல்ல, சின்னு யாரு அப்படின்னு சொல்லி. ஆ ஆ சின்னு ஆசை ஆசையாக போட்ட பேர் மீரா. அவங்களுக்கு மீரா போடணும், கிருஷ்ணா போடணும். அச்சன் கோபாலகிருஷ்ணன். டான்ஸ் ட்ரெஸ்ஸஸே வந்து எத்தனை வெரைட்டியாக தைச்சிருப்பாங்க தெரியுமா? அவங்க ஒரு பட்டு சாரி வாங்கினா ஒரு வாட்டி கட்டிட்டு எனக்கு டான்ஸ் ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணிடுவாங்க அவங்க. அந்த மாதிரி எனக்கு எவ்வளோ ட்ரெஸ்ஸஸ் இருந்தது தெரியுமா? அது டான்ஸ் ட்ரெஸ் நம்ம எத்தனை வாட்டி போட முடியும்? அந்த சாரீ வேஸ்ட் இல்லை. அந்த மாதிரி தான் என் அம்மா. அது ஆர்னமெண்ட்ஸ் எல்லாம் கூட டெம்பிள் ஜுவல்லரி இங்கே அந்த டைம்லேயே நாங்கள் வந்து சுக்ரா ஜுவல்லரியில் தான் வாங்குவேன். கேரளாலேருந்து வருவேன். வெள்ளியில் அந்த டெம்பிள் ஜுவல்லரி டூப்ளிகேட் கூட இல்லை, அதுதான் வாங்கிட்டு போவாங்க. அவங்களோட பாதி சம்பாத்தியமே அப்பா அம்மா வந்து எனக்காக தான் செலவு பண்ணியிருப்பாங்க.
அண்ட் வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க எனக்கு வந்து வாட்டர் பிரேக் ஆச்சு, 7 மந்த்ஸ்லேயே வந்து ஃபர்ஸ்ட் பேபி பார்ன் ஆனாங்கன்னு. ஸோ எதனால அந்த 7 மந்த்ஸ்லேயே பொறுக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்?
அது யூட்ரஸ் வீக் ஆனதுனால தான். மேபி அந்த டைம் நம்ம வந்து பொதுவாகவே சொல்லுவாங்க, பொண்ணு லேடிஸ் கேர்ள்ஸ் வந்து நம்ம இந்த பீரியட்ஸ் டைம் வந்து நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டைமும் நான் வந்து இந்த மாதிரி எல்லா எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் நிறைய இருந்ததுனால ஸ்போர்ட்ஸு டான்ஸுன்னு போயிடுவேன் நான். இதை ரெஸ்ட் எடுக்கிறது கொஞ்சம் அதெல்லாம் இல்லை. ஸோ அந்த இது எனக்கு இப்போது ஆஃப்டர் மேரேஜில் ரிஃப்ளெக்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். டெலிவரிக்கு அப்புறம் பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் இந்த வேர்ல்டு வந்து கேரளா ட்ரீட்மெண்ட் தான். ஸோ ஒரு ஒரு கருப்பு ஒரு டேப்லெட் கொடுப்பாங்க, ரவுண்ட்லேயே இருக்கும். அப்புறம் ஒரு லேகியம் அது வந்து கொடுப்பாங்க. அது வந்து யூட்ரஸ் ஸ்ட்ராங் ஆகிறதுக்காக. அது உடனே டெலிவரி ஆன பிறகு கொஞ்ச நாள்லேயே வந்து அந்த பத்தியை நம்ம பார்க்கணும். ஸோ அது வந்து ஃப்யூச்சரில் நம்ம யூட்ரஸுக்கு எந்த ட்ரபிளும் வராமல் அது ஹெல்ப் பண்ணுவாங்க. அது வந்து செகண்ட் பேபி நார்மலாகவே பிறந்துட்டான். ரெண்டுமே நார்மல் டெலிவரி தான், பட் ஃபுல் டேர்ம் பேபியாக பிறந்துட்டான் நக்ஷித்.
ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டாங்களா கொஞ்சம் பேபி வந்து கொஞ்சம் ப்ரீவியஸாவே பிறப்பாங்கன்னு?
ப்ரீவியஸாக பிறக்கும்னுலாம் சொல்லலை. ஃபிஃப்த் மந்தில் கொஞ்சம் யூட்ரஸுக்கு வீக்கு, யூட்ரஸ் வீக்காக இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கு ஸ்டிச்சஸ் போடணும்னு சொன்னாங்க. ரொம்ப வெயிட் கெயின் ஆகாமல் பார்த்துக்கோன்னு சொன்னாங்க. ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து ஃபாஸ்ட்டாக ஏறாமல் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோ, ரொம்ப வெயிட் எல்லாம் தூக்காதே அப்படியெல்லாம் சொன்னாங்க. செகண்டுக்கு நம்ம சேஃபாகவே ஃபிஃப்த் மந்த்தே நம்ம ஸ்டிச்சஸ் போட்டோம். அப்புறம் நைன்த் மந்த்து தான் ரிமூவ் பண்ணேன். ரிமூவ் பண்ணியும் 1 வீக்கோ 2 வீக்ஸோ கழிச்சு தான் பேபி பிறந்தது.
பட் அந்த 7th மந்த்லேயே பிறந்தப்ப நம்மளுக்கு கொஞ்சம் ஐயோ நம்ம கரெக்டா இல்லையோ, ஒரு நம்மளால தான் பாப்பா இப்படி பாப்பா வந்து சீக்கிரமா பிறந்துட்டாங்களோ அந்த மாதிரியான ஒரு தாட்ஸ் இருக்கு. ஏன்னா போஸ்ட்மார்ட்டம் டிப்ரெஷன் ஒன்று இருக்குன்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை, எனக்கு அந்த மாதிரி எல்லாம் ஃபீல் ஆகலை. இவனை எப்படி தான் நம்ம வளர்த்தி எடுத்துட்டு வரோன்றது தெரியல. இல்லை, ஃபஸ்ட்டு பேபி நார்மலாக பிறந்து செகண்ட் ப்ரீடேமாக பிறந்தா நம்மளுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். எனக்கு ஃபஸ்ட்டே தானே பேபி இவ்வளோ சின்னதாக இருக்கிறது எனக்கு
சின்னதா இருக்குன்னா
1.5 kg தான் இருந்தது அவன்.
ஓகே.
1.4.
அப்புறம் வந்து ஐஸ் ஃபார்ம் ஆகலை, எல்லாமே அப்போ தான் ஃபார்ம் ஆகிட்டு இருந்தோம் ஒன்று ஒன்று அவனோட பாடி பார்ட்ஸு. 7th மந்தே பிறந்துச்சுல்ல, 8, 9 2 months ஃபுல்லாக உள்ளே இருக்க வேண்டிய குழந்தை இல்லை. ஸோ அதனால கொஞ்சம் கேர் அதிகமாக பார்க்க வேண்டியதாக இருந்தது, எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட வேண்டியதாக இருந்தது. எனக்கு கஷ்டமாக தெரியல, எனக்கு எப்படியாவது பேபி நார்மல் ஆகிடணும். போஸ்ட்மார்ட்டம் டிப்ரெஷன் எல்லாம் அந்த அளவுக்கு வரல. ஏன்னா மாமியார் சமைச்சு கொடுப்பாங்க டைம் டு டைம், நான் ரூமில் தான் இருப்பேன், ஹஸ்பண்ட் கூடவே இருப்பார். அந்த ஒரு 1 year 7-8 months அவர் வேலைக்கே போகல, எனக்கு சப்போர்ட்டாக வேணும்னு சொல்லிட்டு. ஸோ கொஞ்ச நேரம் பேபி நான் வச்சுக்கிறேன் நீ தூங்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். என்னென்னா ஒரு டீப் ஸ்லீப் போக முடியாது, ஏன்னா அப்பப்போ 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 நம்ம பேபிக்கு பால் கொடுக்கணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்ததுனால ஒரு டீப் ஸ்லீப் எல்லாம் கிடைக்கல. அதனால செகண்ட் பேபி எனக்கு பயங்கர ஈஸியாக இருந்தது பார்த்துக்கிறதுக்கு. கொஞ்ச நாள்ல குருவாயூர் போய் சாப்பாடெல்லாம் கொடுத்த பிறகு நார்மலாக சாப்பாடு கொடுக்க ஆரம்பித்தது, பேபி நார்மல் ஆகிட்டாங்க. 3 மந்த்ஸ்லேயே அவன் வந்து அவன் பிறக்க வேண்டிய வெயிட்டுக்கு வந்தாச்சு. ஆல்மோஸ்ட் 3 கிலோ க்ராஸ் ஆகிடுச்சு அவன். அதுக்கப்புறம் எல்லாமே கொஞ்சம் ஈஸியாக.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. இது கட்சி கூட்டம் அல்ல, அரசியல் மாநாடும் அல்ல, தமிழ் கடவுள் முருகனுக்காக எடுக்கப்படுகிற மாநாடு. முருக பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value ப்ரோனடாயல்.